ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதம் டிமார்ட் டிசம்பர் ஏழாம் தேதி அப்போ போயிருந்தேன். ஸோ கூட்டம் வந்து மதியம் டைம் பார்த்திங்கன்னா செம்ம கூட்டம். ஏன்னா சாட்டர்டே அன்றைக்கி போயிருந்தோம், உங்களுக்கு பார்க்கிங்கே தெரியும். ஆக்சுவலாக இங்கே வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் பைபாஸ் புதுசாக போட்டிருக்காங்க திருவள்ளூர் போகிறதுக்கு. நாங்கள் அந்த பைபாஸ் வழியாக போகலான்னு நினச்சோம். ஆனால் டிமார்ட்க்கு வந்து காட்டுப்பாக்கம் இல்லையா டிமார்ட்டு, ரொம்ப வந்து மேப் வந்து சொதப்பிடுச்சு. அதாவது பேக் சைட் வந்து போயிடுச்சு. மேப்பை வந்து எப்பவுமே நம்பக்கூடாதுன்றதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி டிமார்ட் போகிறோன்னா சாட்டர்டே சண்டே கண்டிப்பாக போகக்கூடாது, செம்ம ரஷ்ஷாக இருக்கும்.
மொபைல் காலியாக இருக்குது, போய் லாஸ்ட்டாக லாஸ்ட்டாக தானே மேலே போகலாம்.
நான் வந்து மந்த்லி மந்த்லி டிமார்ட் போக மாட்டேன், டூ மந்த் ஒன்ஸ் அப்படி தான் போவேன். அதாவது பல்காக ஏதாவது வாங்க வேண்டியது இருக்குது.
ட்ரெஸ்ஸுக்கலாமா? இங்கெல்லாம்
இப்போ வந்து நம்ம இருமுடிக்கு வந்து பெட்ஷீட்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு போனோம். ஏன்னா இங்கே பெட்ஷீட்டு, பில்லோ, அந்த கார்பெட்டு, மேட் எல்லாமே ரொம்ப குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஒன் நைன்ட்டி நைன்கே பார்த்தீங்கன்னா உள்ளன் பெட்ஷீட் எல்லாமே சிங்கிள் பெட்ஷீட்டு சூப்பராக குவாலிட்டியாக இருக்கும். ஸோ பெட் ஸ்ப்ரெட்டு, இந்த மாதிரி கர்டன்ஸு இதெல்லாம் ரொம்பவே குவாலிட்டி நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
ஏ பார்த்து வெயிட் இல்லாம எடுத்துக்கோப்பா.
சிங்கிள் பெட்ஷீட் பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் நைன், ஆனால் ரொம்ப சாஃப்டாக நல்லா இருந்தது.
வெயிட் இல்லாம எடுத்துக்கோ.
இங்கே வந்து எதையும் பிரித்து பார்க்கக்கூடாது, ஏன்னா எல்லாரும் களைச்சி போட்டுடுறாங்கன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணாதீங்கன்னு போட்டிருக்காங்க.
எதுக்கு ரெண்டு? ஒயிட் வேணாம்,
இது மட்டும் இருக்கு.
நம்ம வந்து கலர் பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இருமுடிக்கு தேவைப்படும்ன்ட்டு தான் நாங்கள் போனோம்.
வெயிட்லெஸ்ஸாக எடுத்துக்கோங்க.
அடுத்தடுத்த வீடியோவில் இங்கே நிறைய புதுசு புதுசாக இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே சொல்கிறேன்.
ஒன்று இது ஒன்று இது சிங்கிள் டபுள் இருக்கு பாரு.
போகாதவங்க கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாருமே டிமார்ட்டை விசிட் பண்ணுறாங்க.
நீங்க தலையில வச்சு தூக்கின்னு போயிட்டு அங்க கட்டிக்கணும், அவ்வளவுதான்.
நிறைய பொருள் யூஸ்ஃபுல்லாக வீட்டுக்கு தேவையான அனைத்துமே வாங்குறாங்க. மற்ற ஷாப்பிங் பண்ணுற கடைங்களை விட டிமார்ட் வந்து ரொம்பவே வந்து
சிங்கிளாக இருக்கு சார் நிறைய.
சிங்கிள் போதாதா?
ப்ரைஸ் வந்து ரீசனபிளாக தராங்க.
வேற
அதாவது பல்ப்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும்.
யூசேஜுக்கு இருக்காதுன்னா கொஞ்சம்
அதே மாதிரி மளிகை பொருட்கள், இந்த மாதிரி பெட்ஷீட்டு, இந்த ஹோம் அப்ளையன்சஸ் நிறைய கம்மியாக இருக்கும்.
சாமி.
இந்த ட்ராலி செப்பல்ஸ்லாம் பாருங்களேன், ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். ரஃப் யூஸாகவே இருந்தாலும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கி ஒரு ரெண்டு மாதம் போட்டு கூட தூக்கி போட்டுடலாம். அந்த பாத்ரூம் செப்பல் அதெல்லாம் நல்லாவே இருக்குது. நீங்கள் போய் விசிட் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும். ஷூலாம் கூட நல்லா ஆஃபரில், செப்பல்லாம் சூப்பராக இருக்குது. நான் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். குழந்தைங்களுக்குலாம் நான் எப்போவுமே இங்கே தான் வாங்குவேன். நமக்கு வந்து சில டைம் சைஸ் வந்து காலி ஆகிடும், செட் ஆகாது. அதேமாதிரி பேகுங்க அதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரெஸ்ஸு கூட ரொம்ப கம்மி ரேட்டில் ட்ரெஸ் எல்லாம் இருக்கும். நான் ஒரு ஒரு வீடியோவும் அடுத்தடுத்து போடுறேன், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பேகுமே கோயிலுக்கு போகிறதுக்காக ஒரு பேக் எடுத்தோம். அந்த பேக் என்ன ரேட்டு என்னன்றதை டீட்டெயிலாக நெக்ஸ்ட் விளாக்ல ஷேர் பண்ணுறேன். இங்கே எல்லாமே ஆஃபர் போட்டிருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். Seventy three sixty seven percent ஆஃபரில் இருக்குது. இந்த மாதிரி ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறோம்ல ட்ராலி, அதெல்லாம் ரொம்ப குவாலிட்டி நல்லாயிருக்கும். இந்த பக்கம் போய் விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு நிறைய விஷயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ட்ராவல் பண்ண போகிறீங்கன்னா நிறைய தேவைப்படும். அப்போ உங்களுக்கு இந்த டிமார்ட் போகும்போது ஆஃபர் ப்ரைஸ் எல்லாமே கம்மி பண்ணி போடுவாங்க, அப்பப்போ டிஸ்கவுண்ட் போடுவாங்க. நம்ம போய் விசிட் பண்ணும்போது தான் தெரியும். இப்போ கிறிஸ்மஸ் டைம், நியூ இயர் டைம்லாம் நிறைய offer, discount, buy one get one அதெல்லாம் போடுவாங்க. அப்போ நீங்கள் போய் பார்த்து வாங்கிக்கலாம். நான் கொஞ்சம் பேக் குவாலிட்டியாக பார்த்தோம், கோயிலுக்கு கொண்டு போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லக்கேஜ் நிறைய வைக்கிற மாதிரி பேக்கெல்லாம் போய் பார்த்தோம். நான் என்ன பேக் எடுத்தேன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாமே பிராண்டடாக தான் இருக்கும். இங்கே வந்து லோக்கல் பிராண்ட் இருக்காது, பிராண்டடாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.